தங்கள் ரசனையால் தமிழ் திரையுலகை வாழ வைக்கும் ரசிகர்கள் யாவருக்கும் வெட்டி விமர்சனத்தின் முதல் வணக்கம். இப்போ நாம அடுத்ததாக விமர்சனம் பார்க்க போகிறது இயக்குனர் சூரியமூர்த்தி கக்கல் அவரோட இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய ஹிட்லிஸ்ட் படத்தோட விமர்சனம் தான் பார்க்க போகிறோம். இந்த விமர்சனம் பார்த்து முடிச்சோன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லி நம்ம சேனலை கடைசியாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தா, நம்ம கதாநாயகன் வந்து ஜீவ காருண்ய கொள்கையை பின்பற்றக்கூடிய ஒரு மனிதர். வள்ளலாருடைய ஜீவ காருண்யத்தை பின்பற்றி அசைவம் சாப்பிட்டா கூட ஒரு உயிரை கொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அசைவம் கூட சாப்பிடாம எந்த உயிருக்கும் தொந்தரவு இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை தன் பாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சராசரி மனுஷன். அவருக்கு ஒரு குடும்பம், ஒரு அம்மா, ஒரு தங்கச்சி. இவங்க ரெண்டு பேரையும் ஒரு இடத்துல ஒரு விசேஷத்துக்கு போகும்போது ஒரு சைக்கோபாத் கில்லர் வந்து கடத்தி வச்சுக்கிறான். கடத்தி வச்சுக்கிட்டு நான் ஒரு ரெண்டு பேர் கொல்ல சொல்லுவேன், அவங்க ரெண்டு பேரையும் நீ தான் கொல்லணும், நீ கொல்லலைன்னா இவங்க ரெண்டு பேரையும் நான் மரணமாக சித்திரவதை பண்ணி கொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ஃபோனில் வந்து நம்ம கதாநாயகனை அந்த சைக்கோபாத் கில்லர் மிரட்டுறான். நமக்கு திடீர்னு தூக்கி வாரி போடும், என்னடா அது, இவனோ ஜீவகாருண்ய கொள்கையை பயன்படுத்துகிறவன், ஒரு உசுரை கொல்லணுமே அப்படிங்கிறதுக்காக அசைவம் கூட சாப்பிடாம தான் உண்டு தான் வாழ்க்கை உண்டுன்னு நினச்சி நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சராசரி மனுஷனை கொலை பண்ணுறதுக்காக எதுக்கு இவன் அசாசனேட் பண்ணுறான், இதனுடைய பின்புல கதை என்னவா இருக்கும் அப்படின்னு ஆரம்ப கட்டத்திலேயே நமக்கு கொஞ்சம் லைட்டாக ஹைப்பையும் மிஸ்ட்ரியும் உருவாக்கி சீட்டில் உட்கார வைக்கிறாங்க. கடைசி வரைக்குமே சீட்டில் விட்டு எந்திரிக்காத வண்ணம் இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரு சில விஷயங்கள் இருக்குது, அதையும் பார்த்துடலாம். அந்த மாஸ்க் மேன், அந்த சைக்கோபாத் கில்லர் ரெண்டு பேரும் கொல்ல சொல்கிறது யாருன்னா, ஒன்று காளி ராமச்சந்திர ராஜு KGF villain, இன்னொருத்தர் பார்க்க போனால் டாக்டர் GVM, அவர் வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் டீனாக இருக்காரு, அந்த சேம் டைம் ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஸோ இவங்க ரெண்டு பேரையும் கதாநாயகன் மூலமாக கொல்ல சொல்லி அந்த சைக்கோபாத் கில்லர் அனுப்புகிறான். நம்ம கதாநாயகன் அவங்கள கொன்னாரா இல்லையா, இல்லை அவர் கொல்றதுக்கு முன்னாடியே தன்னோட குடும்பத்தை எப்படியெல்லாம் இவர் காப்பாற்ற முயற்சி பண்ணுறாரு அப்படிங்கிறது அடுத்தடுத்து சுவாரஸ்யமாக வரக்கூடிய இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த கதையுமே. இந்த படத்தில் ஒரு 4 ப்ளஸ் பாயிண்ட்டை நாம் பார்க்கலாம். முதல் ப்ளஸ் பாயிண்ட் Sarathkumar ACP வேந்தன், சும்மா வேற லெவல் போலீஸ் கேரக்டர் அப்படின்னாலே சரத்குமார் தாயா. சிங்கம் சூர்யாலாம் சும்மா, அவர்லாம் இப்போ வந்தவர், இவர் அப்போ இருந்தே போலீஸ் கேரக்டர் அது இதில் ஓரளவுக்கு நல்லா நடித்து பழக்கப்பட்டதுனால அந்த கேரக்டரை அப்படியே வாழ்ந்துடுறாரு. இந்த படத்துலையும் அவர் அதை செய்ய மறுக்கல, அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் பர்ஃபெக்டாக இருந்தது. அண்டு சமுத்திரக்கனி ஒரு கேமியோ மாதிரி தான், அவர் வந்து ஒரு ஃபுல் ரோல் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதே மாதிரி வில்லன் கதாபாத்திரங்கள் ஒன்று GVM, இன்னொன்று வந்து ராமச்சந்திர ராஜு, அவங்க ரெண்டு பேருடைய கதாபாத்திரமும் இடையில நிறுத்தினா எந்த பக்கமும் ஏறாது இறங்காது, கரெக்டாக நிற்கும், அந்த அளவுக்கு போட்டி போட்டு இட்டு கட்டி நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் இந்த படத்தினுடைய ப்ளஸ் பாயிண்டாக. இன்னொரு பக்கம் பார்க்கணும்னா அந்த சைக்கோபாத் கில்லர், அந்த கில்லர் உருவாக்கப்பட்ட விதமும் சரி, அவன் வந்து இவங்களை மிரட்டுற அந்த விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கொஞ்ச நேரம் பக்கு பக்குன்னு அடிச்சுக்கும். அந்த மாதிரியான ஒரு சில சீக்வன்ஸ் எல்லாம் படத்தில் எடுத்து தான் வச்சுருக்காங்க. அதே மாதிரி கதாநாயகன் விஜய் கனிஷ்க்கு வந்து விக்ரமனுடைய மகன், புலிக்கு பிறந்தது பூனையாகாது அப்படிங்கிற மாதிரி இது அவருடைய முதல் படம் அப்படிங்கிற மாதிரி பெரும்பாலான காட்சிகளில் தெரியல. ஒரு சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம், சரி ஃபஸ்ட்டு படம் தானே இதுக்கு மேலே பண்ணிடுவாருப்பா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்கு தோணும். படத்தில் பாடல்கள் இந்த நெஞ்சு நக்கிறது, வந்தது போனது, அம்மா அப்பாவை தொடச்சிட்டா அதுக்கப்புறம் அந்த அவங்கள நினச்சி சோகப்பாட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் வச்சு நம்ம நெஞ்சை நக்கி நனைய வைக்காமல் கதைக்குண்டானது என்னமோ அதை மட்டும் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் ஒரு சாங் வருது, இதுதான். இதை தவிர படத்தில் மைனஸ் பாயிண்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. இசையில் நிறைய இடத்துல பிசுறு தட்டுது, எடிட்டிங்குமே ஒரு இடத்துல இதாக இருக்குது. கதையை கூட ஏற்கனவே நிறைய வந்து சைக்கோபாத் கில்லர் படங்களை எல்லாம் கொஞ்சம் பிச்சு போட்டு எடுத்த மாதிரி இருந்தாலுமே திரைக்கதை ரீதியாகவும் நடிகருடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் பின்னணி இசையுமே கேமரா ஒர்க்கு இதெல்லாம் இந்த படத்துக்கு ஓரளவுக்கு பலம் சேர்த்து படத்தை வந்து கடைசி வரைக்கும் ஏன்டா போகணும்னு காண்டாகாத வண்ணம் நம்மளை பார்க்க வைக்குது அப்படின்னா அது மிகையாகாது. என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆவரேஜ் டீசென்ட் வாட்சபிள் மூவியை நம்ம பார்க்கலாம். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு சிறந்த விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது வெட்டி விமர்சனம். வெல்க தமிழ்.